கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜான் சார்ஜென்ட் என்ற ஒரு பிரபல ஓவியர் அநேக ஓவியங்களை வரைந்திருக்கின்றார். ஒரு சமயத்தில் அவர் தன்னுடைய ஓவிய கூடத்திலே ஒரு பெரிய கேன்வாஸிலே ரோஜாக்களின் ஓவியங்களை வரைந்தார். வழக்கம் போல் பல ஓவியங்களை அவர் வரைந்திருந்தாலும் அந்த வரிசையான ரோஜாக்களின் ஓவியம் மிகவும் அருமையாக அமைந்து விட்டது. அது தத்ரூபமாக இருக்கிறது. ஏன் அசல் ரோஜாக்களை விட கூட அழகாக இருக்கிறது. என்ன விலை கொடுத்து வேண்டுமானாலும் இதை வாங்கிக் கொள்கிறோம் என்றெல்லாம் அநேகர் பாராட்டினார்கள். அவருக்குமே அந்த ஓவியம் மிகவும் திருப்தியாக அமைந்து விட்டது. அதைத் தொடர்ந்து நிறைய ஓவிய ஆர்டர்கள் அவருக்கு வந்தது. நிறைய சம்பாதித்தார். சில சமயம் அதிகமான ஆர்டர் வந்ததுனால சக தொழிலாளர்களை வைத்து அந்த ஆர்டர்களை முடிக்க முடியாது. ஆர்டர் கொடுத்தவர்கள் எதிர்பார்க்கும்படி நம்மால் செய்ய முடியுமோ முடியாதோ என்று சொல்லி அவருக்கு சோர்வு தட்டும். அப்பொழுதெல்லாம் தான் வரைந்த இந்த ரோஜாக்களின் ஓவியத்தை பார்ப்பார். ஆம், இதை வரையும் போது எனக்கு எந்த ஆற்றல் இருந்ததோ, எந்த திறமை இருந்ததோ அது எந்த வகையிலும் குறைந்து போகவில்லை. இதை செய்வதற்கு கடவுள் எனக்கு பலத்தை தந்தார். எனவே நான் எடுத்திருக்கிற ஆர்டர் படி அந்த வேலைகளையும் செய்து கொடுப்பதற்கு கடவுள் பலத்தை தருவார் என்று கர்த்தரை நோக்கி பார்ப்பார். நாம் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை கொண்டு செய்த பெரிதான காரியங்களை நாம் நினைத்து பார்ப்போம். கர்த்தர் நம் வாழ்வில் ஏற்கனவே செய்து முடித்த சிறப்பான காரியங்களை நினைத்து பார்ப்போம். அவை நினைத்து பார்க்கும்போது இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இம்மட்டும் பாதுகாத்து இந்நாளிலே அவருடைய சமூகத்தை தொழுது கொள்ளும்படிக்கு கிருபை செய்திருக்கிறாரே, இனிமேலும் கிருபை செய்வார் என்ற நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியான சோர்வுகளை அகற்றுவதற்கு முற்காலத்தில் நடந்த வெற்றிகளை நினைத்து பார்த்து புதிய பலம் அடைய வேண்டும் என்று உளவியலாளர்கள் சொல்வார்கள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. தேவனுடைய இரக்கங்கள் பல முறை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மரணம் வரும் என்று நாங்கள் நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்திலும் எங்களை அவர் விடுவித்தார். இனிமேலும் விடுவிப்பார், இனிமேலும் காத்துக் கொள்ளுவார். இந்த நம்பிக்கையுடையவர்களாய் வாழுங்கள் என்று பவுலப்போஸ்தலன் நமக்கு எழுதுகின்றார். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள், உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தமும் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கின்றேன். நாம் கர்த்தர் நிமித்தம் நற்கிரியைகளை நாம் தொடங்கினோம் என்றால் முடிவு பரியந்தம் அதை நடத்தி வருவதற்கு கர்த்தர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். சோர்வூட்டும் அநேக காரியங்களை நோக்கி பார்த்தால் சோர்வுடைவோம். கர்த்தர் செய்த நன்மையான பலத்த கிரியைகளை நினைத்து பார்த்தால் உற்சாகமடைவோம்.
எனவே நற்கிரியைகளை தொடங்கின அவர் முடிவு பரியந்தம் அவற்றை செய்வதற்கு பலத்தையும் வாய்ப்பையும் அவர் தருவார் என்று அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.